வணக்கம். அதிகாரம் 47, தெரிந்து செயல்வகை, குறள் எண் 462. தெரிந்த இனத்தொடு தேர்ந்தெண்ணிச் செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் இல். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். தெரிந்த இனத்தொடு, ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய, ஒரு வினையை ஆற்றக்கூடிய விஷயத்தை நன்கு தெரிந்த ஓர் இனத்தோடு தேர்ந்தெண்ணி அதனை ஆராய்ந்து அவர்களிடம் சேர்ந்து எண்ணி அந்த வினை பற்றி தானும் நன்கு எண்ணி பார்த்து செய்பவர்க்கு, அந்த வினையினை ஆற்றுபவர்க்கு அரும்பொருள் எய்தற்கரிய, அதாவது கிடைத்ததற்குரிய ஒரு பெரும்பொருளானது யாதொன்றும் இல்லை, அதனை விடைய ஒரு பெரும்பொருள் யாருக்கும் வாய்க்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த குறள்ல இருந்து, அதாவது ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய விவரம் தெரிந்தவர்களோடு இணைந்து தானும் அந்த விஷயத்தை பற்றி நன்கு ஆராய்ந்து அவர்களோடு இணைந்து அந்த விஷயத்தினை ஆற்றுவதால் அவருக்கு கிடைக்கக்கூடிய பயனானது மிகப்பெரிய அளவு இருக்கும். அதை விட ஒரு பயனானது இந்த உலகத்தில் வேறொன்றும் இல்லை அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: தனக்கு தெரிந்த சேர்க்கையோடு தானும் செய்ய வேண்டிய வினை பற்றி நன்கு எண்ணி பார்த்து அவ்வினை செய்பவர்க்கு பெறுதற்கரிய பொருள் என்று எதுவும் இல்லை. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.